அன்பு சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவில் நாம் பார்க்கவிருப்பது அக்னிமூலையை பற்றிய வாஸ்து குறிப்பு. வீட்டின் தென்கிழக்கு மூலையை தான் அக்னிமூலை என்று கூறுகின்றோம். அக்னி மூலைக்குண்டான கிரகம் சுக்கிர பகவான். நம் உடலோடு வீட்டின் தென்கிழக்கு மூலையை ஒப்பிட்டு பார்க்கும்போது சுவாதிஷ்டான சக்கரத்தை குறிப்பிடலாம். நம் உடம்பில் சாப்பிடும் உணவுகளை செரிமானம் செய்து அனைத்து உறுப்புகளையும் சரியாக இயங்கச் செய்வதுதான் இந்த சுவாதிஷ்டான சக்கரம். மனிதனுடைய உடல் வளர்ச்சிக்கும் காரணம் இந்த சக்கரம்தான். ரிஷபம், துலாம் சுக்கிரனின் ஆட்சி வீடு. துலாம் ராசியில் சுவாதி 4ஆம் பாதம் இவருக்கு அரைகந்த நட்சத்திரம். அதனால் சுவாதிஷ்டானம் என்று பெயர் விளங்கியது. அப்பேற்பட்ட சுவாதிஷ்டான சக்கரத்திற்கு இணையானது வீட்டின் அக்னி மூலை. இதனால்தான் உடல் வளர்ச்சிக்கு தேவையான சமையலறை மற்றும் ஸ்டோர் ரூம் போன்றவற்றை அக்னி மூலையில் இருக்குமாறு அமைக்கிறோம். சமையல் செய்வது கிழக்கு பார்த்தவாறு மட்டுமே இருக்க வேண்டும். முன்காலத்தில் குளித்துவிட்டு அடுப்பு பற்ற வைக்கும் முன் ஜன்னல் வழியாக சூரிய நமஸ்காரம் செய்து வேலையை தொடங்குவார்கள். மேலும் கிழக்கு பக்கம் அதிகமாக வெளிச்சம் வீட்டிற்குள் வருவதாலும் இம்மூலையில் அதிகமாக குளிர்ந்த காற்று வராமல் இருப்பதாலும் அடுப்பு அணையாது என்பதற்காகவும் தான் சமையலறை அக்னி மூலையில் வைத்தார்கள். இன்றைய அவசர உலகில் நகரத்தின் இரு வீட்டிற்கும் இடையே இடைவெளி கூட இல்லாமல் வீடு கட்டுகின்றனர். ஆனால் வீடு கட்டுபவர்கள் கிழக்கு திசை பார்த்தவாறு சமைக்கும்படி வைக்கலாமே. மேலும் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது வீட்டின் அக்னி மூலையில் மட்டுமே அடுப்படி இருக்க வேண்டும். சிலர் கன்னி மூலையில் அடுப்படி ஸ்லாப் போட்டு அந்த ரூமிற்கு அக்னி மூலையில் அடுப்பு வைக்கின்றனர். இது முற்றிலும் தவறு. இவ்வாறு கன்னி மூலையில் அடுப்படி போடுவதால் சில பிரச்சனைகள் ஏற்படும். வீட்டில் விசேஷ காலத்தில் அடுப்பு பற்ற வைக்க சுக்கிர ஓரை மிக நல்ல நேரமாகும். கிழக்கு பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலை மற்றும் ஈசான மூலை இரண்டிற்கும் வீட்டின் முன்பாகத்தில் வரும். அவ்வாறு இருந்தால் தலைவாசல் ஈசானத்திலும் அடுப்படி அக்னி மூலையிலும் போட வேண்டும். அக்னி மூலையில் பெட்ரூம் இருப்பதால் கணவன் மனைவி உறவு கண்டிப்பாக பாதிக்கும். மேற்கு பார்த்த வீடு. வீட்டின் அக்னி மூலை ஈசான மூலை பின்பாகத்தில் வரும். இங்கு வடகிழக்கு மூலையில் சிலர் அடுப்படி போட்டு தென்கிழக்கு மூலையில் டாய்லெட் பாத்ரூம் போடுகின்றனர். அவ்வாறு செய்யக்கூடாது. ஈசான மூலைக்கு உண்டானவர் குரு. குழந்தைகள் படிப்பு பாதித்தல், அதிக சேட்டை செய்தல், குழந்தை உயரம் வளராது போதல் என்ற பிரச்சனைகள் ஏற்படும். அக்னி தெற்கு பார்த்த வீடு. வீட்டின் கன்னி மூலை அக்னி மூலை முன்பாகத்தில் வரும். தெற்கு பார்த்த வீடு தேய்ந்து போவான், சரியிருக்காது என்று பலரும் கூறி வருகின்றனர். இது முற்றிலும் தவறு. தென்கிழக்கு சுக்கிரன், தென்மேற்கு கன்னி மிக முக்கியமான கிரகங்கள். தெற்கு பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலையில்தான் தலைவாசல் இருப்பது மிக மிக விசேஷம். தள்ளி வைத்தால் மாற்றி கன்னி மூலைக்கு கொண்டு போகக்கூடாது. பிற்காலத்தில் வீட்டின் பின்புறம் வடகிழக்கில் போர் போட முடியாது என்று சிலர் அக்னி மூலையில் போடுகின்றனர். இதுவும் அதிபயங்கரமான தவறு. வீட்டின் பெண்களுக்கு வயிறு பிரச்சனைகள் ஏற்படும், அஜீரண கோளாறு ஏற்படும்.
அக்னிக்கு வடக்கு பார்த்த வீடு. வடக்கு பார்த்த வீடு ஈசானிய மூலை, வாயு மூலை முன்பாகத்தில் வரும். அக்னி மூலை பின்புறம் அமையும். பெரும்பாலும் வடக்கு பார்த்த வீடு அடுப்படி சரியாக அக்னி மூலையில் போடுகின்றனர். அது வாஸ்துபடி சரியாக அமைந்துவிடும். வடக்கு குபேர திசை, எனவே நன்றாக இருக்கும் என்று கூறுகின்றனர். சாஸ்திரப்படி அந்த மூலையில் ரூம்கள் அமைப்பெறுவதே வடக்கு பார்த்த வீட்டுக்கு விசேஷம். அக்னி மூலையில் மொட்டை மாடியில் வாட்டர் டேங்க் போடுவதை தவிர்க்கவும். அக்னிக்கு தென்கிழக்கு வீடு. தென்கிழக்கு அக்னி மூலை தெற்கு ரோடு கிழக்கு ரோடு உள்ளவாறு வீடு கட்டி உள்ளவர்களின் ஊறுகாய் கடை, பாத்திரக்கடை, வெள்ளிக்கடை, சினிமா துறையில் உள்ளவர்கள் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அக்னி மூலை கட்டிடம் நல்ல யோகம் தரும். ஜவுளிக்கடை, ஓட்டல், ரெஸ்டாரண்ட், அழகு பொருட்கள் வியாபாரம் செய்பவர்கள், இன்ஜினியர்கள் போன்றவர்கள் ஜாதகம் நன்றாக இருந்தும் அக்னி மூலை சரியில்லை என்று வியாபாரம் சரியாக நடக்காது. அக்னி மூலையில் டிவி வைத்து ஆபாச திரைப்படங்கள் பார்ப்பது, சீரியஸான சீரியல்கள் பார்ப்பது என காலை மாலையில் அக்னி மூலையை சுத்தம் செய்யாமல் பூஜை காலதாமத்துடன் செய்வது இல்லத்தரசிகளை பாதிக்கும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், அக்னி மூலைக்குரியவர் சுக்கிரன், சுகபோக வாழ்க்கை தருபவர்.